தூக்கம் இல்லையா? உறவு இல்லையா? நம்பிக்கை இல்லையா? ஆணாக பிறந்து என்ன இது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறீங்களா? உலகத்தில் உள்ள மன்னர்களும் வீரர்களும் பண்டிதர்களும் என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா? இதுதான் லிவ் முஸ்டாங். இதுல முலாண்டோ மூலிகை இருக்கு. இது ஆப்பிரிக்க நாட்டின் அடர்ந்த காடுகளிலிருந்து வரும் வீரர்களின் மூலிகை. ஆண்மைங்கிறது பொழுதுபோக்கல்ல, அது நம் குணம், நம் அடையாளம். மனைவியிடம் நெருக்கம் இல்லையா? உங்க காதல் வாழ்க்கையில் ஒரு ஸ்பார்க் இல்லையா? உடனே எடுத்துக்கங்க லிவ் முஸ்டாங். இதுதான் ஒரே தீர்வு. இது பொதுவான மருந்து இல்லை, இது பிரீமியம் வீரர்களுக்கான வலிமையான உண்மையான ஆண்மைக்கான பதில். முலாண்டோ ஆப்பிரிக்க மூலிகை. உன் வாழ்க்கையை வலிமையுடன் வாழ, உறவுக்காக, நம்பிக்கைக்காக, ஆனந்தத்துக்காக லிவ் முஸ்டாங் பிரீமியம் ஆண்மையின் சக்தி. லிவ் முஸ்டாங் ஆப்பிரிக்க நாட்டின் வேரும் இந்திய நாட்டின் அருவியும்.
நான் ஒரு என்ஜினியர், சென்னையில் தான் இருக்கேன். படிப்பு, வேலை, சம்பளம் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் எனக்குள்ளேயே ஒரு குறை இருந்துச்சு, ஒரு வெறுமை, ஒரு எனர்ஜியே இல்லாத காலம். என் உடம்பு ரொம்ப சோர்வாக இருந்துச்சு. மனசில் எது மேலேயுமே ஆசையே இல்லாமல் போயிடுச்சு. என் மனைவி என்கிட்ட பேச வந்தாலே டாப்பிக்கை மாற்றிடுவேன். அவள் என்னோட நெருக்கமாக இருக்க வந்தாலே பயந்து ஓடி விலகி போயிடுவேன். ஒரு நாள் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் சொன்னார், நீ இதுக்கு ஒரு பிராண்டட் சொல்யூஷன் ட்ரை பண்ணு, லோக்கல் ப்ராடக்ட்ஸ்லாம் எதுவும் யூஸ் பண்ணாத, அதனால் எந்த பிரயோஜனமுமே இல்லை, சைடு எஃபெக்ட்ஸ் தான் வரும். ஸோ அப்போ அவர் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணது தான் இந்த லிவ் முஸ்டாங். இதில் ஒரு ஸ்பெஷல் மூலிகை இருக்குது, முலாண்டோ. ஆப்பிரிக்க வீரர்களால் பயன்படுத்தப்படும் மூலிகை ப்ளஸ் இந்திய ஆயுர்வேதம். இது ஆர்டினரி கேப்சூல் இல்லை, ப்ரீமியம் கேப்சூல். இது யூஸ் பண்ண ஆரம்பித்த மொதல் மூணு நாள்லேயே ஒரு ஃப்ரெஷ்னஸ் தெரிஞ்சுது. கண்டினியூஸாக ஒரு டென் டேஸ்க்கு அப்புறமா எனக்குள்ள ஒரு புது எனர்ஜி ப்ளஸ் கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறமா என்னோட மனைவி என்னை பார்க்குற பார்வையே மாறிடுச்சு. அப்போ தான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், ஆண்மைன்னு சொல்கிறது பர்ஃபார்மன்ஸில் மட்டும் இல்லை, அது ஒரு ப்ரெசன்ஸ். இது உங்களுக்கு உங்கள் மேலேயே ஒரு நம்பிக்கையை புதுசாக வர வைக்கும். லிவ் முஸ்டாங் இது பிராண்டட் ட்ரஸ்டட் ப்ரீமியம் சொல்யூஷன். இது மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி இல்லை, முற்றிலும் மாறுபட்டது. லிவ் முஸ்தாங் ஆண்மையின் உண்மையான வடிவம். ஆப்பிரிக்க வேர்கள் ப்ளஸ் இந்திய அறிவு.